ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஸ்பெஷலாக ஒரு பார்சல் வந்திருக்கு. அது என்ன பார்சல், யார் வாங்கி கொடுத்தான்னு பார்த்தீங்கன்னா, சரண் வந்து வாங்கி கொடுத்துருக்கான். சரண் வந்து இப்போ வந்துட்டான். ஆனால் வந்துட்டு சரண் வந்து போன திருப்பு வந்து வனிதா சித்தி வரும்போதே வந்துட்டு பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கேஸ் அடுப்பு வந்து வாங்கி கொடுத்துட்டான். நான் வந்து இன்னொரு நாள் ஒரு நாள் வந்துட்டு சரி சரண் வாங்கி கொடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சரி நம்ம பார்சலை வந்து ஓப்பன் பண்ணி காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிட்டு இருந்தேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா சரண் வந்து எங்களுக்கே தெரியாமல் இவ்வளோ சர்ப்ரைஸாக வந்து வீட்டுக்கு வந்துட்டான். இப்போ வந்து எங்கள் ஊரில் வந்துட்டு திருவிழா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால் அம்மாலாம் வந்து காப்பு கட்டியிருக்காங்க. அதனால் சரி நம்ம காப்பு கட்டினதோட ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நம்ம வந்து புது கேஸ் அடுப்பு யூஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக வந்துட்டு கேஸ் அடுப்பு. இந்த கேஸ் அடுப்பில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்களா, ஒன்று வந்துட்டு சரண் வாங்கி கொடுத்தது. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஆட்டோமேட்டிக். போன தடவை நான் யூஸ் பண்ணும்போது வந்துட்டு பழசை தான் யூஸ் பண்ணேன். அதனால் எனக்கு வந்து ஆசையாக இருந்துச்சு. ஆட்டோமேட்டிக் யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு வந்துட்டு நார்மல் அடுப்புக்கு போனால் ஆட்டோமேட்டிக் ஞாபகமாகவே வந்துட்டு இருந்துச்சு. அதனால் நான் சொல்லவும் உடனே சரண் வந்துட்டு சரி விடு, சித்தி வரும்போது நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தடவை வந்துட்டு சரண் வந்து ஆட்டோமேட்டிக் வந்துட்டு வாங்கி கொடுத்துருக்கான். பர்னர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்குது, சூப்பராக இருக்குது. சரி அம்மாவே ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ண சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக ஓப்பன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து எடுத்து ரொம்ப நாளாச்சு, 10 நாளைக்கு மேலே ஆக போகுது. என்னால் வந்துட்டு பேச முடியல. என்னென்னா இந்த வீடியோ நான் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ஊரில் திருவிழானால வந்து ரேடியோ கட்டிட்டாங்க முன்னாடி பின்னாடி. அதனால் பாட்டு ஓடிட்டு இருக்கனால மானிட்டேஷன் ஆகாது அப்படின்றதுக்காக வந்துட்டு அப்போது வந்து நான் வீடியோ மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு கேஸ் அடுப்பெல்லாம் வந்து நீட்டாக தொடச்சிட்டு செட் பண்ணியாச்சு. இந்த ஸ்டிக்கர் வந்து இதுக்காக தான் ஒட்டினேன். ஆனால் சரியாக என்னால் ஒட்ட முடியாமல் போயிடுச்சு. ரொம்ப நாளாச்சு இந்த வீடியோ போட்டு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் வந்து வாய்ஸ் கொடுக்குறேன். நான் வாய்ஸ் கொடுக்க மாட்டேன், நான் வீடியோ எடுத்துகிட்டே தான் வாய்ஸ் கொடுப்பேன். இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நான் வாய்ஸ் கொடுக்குறனால எனக்கே கொஞ்சம் வந்து வித்தியாசமாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து சாதனா தான் வந்துட்டு எல்லாத்தையும் வந்து என் பழசை வந்து நான் எடுத்துட்டேன். எடுத்து நான் வந்து உள் ரூமில் வச்சுருந்தேன். சரி இன்றைக்கி புதுசு யூஸ் பண்ணலான்னொடனே உடனே வந்துட்டு சாதனா வந்துட்டு மாட்டிக்கிட்டு இருக்கா. புதுசாக இருக்குது அடுப்பு. அது போன டைம் வந்துட்டு நான் கண்ணாடி யூஸ் பண்ணேன். நான் வந்து கண்ணாடி கேட்டிருந்தேன். ஆனால் அப்புறம் சொன்னாங்க கண்ணாடி வேணாம், இதுனா உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அதனால் வந்துட்டு சில்வரே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில்வர் வாங்கி கொடுத்துட்டாங்க.
பேச வராதுன்னு
சாதனா வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு நல்லா டைட் பண்ணா. ஏன்னா கொஞ்சம் கேஸ் ஸ்மெல்னாலும் பயம் வந்துடும்.
எல்லாம் சொல்லிக்கலாம், இந்த மாதிரி டைட் பண்றதுக்காக
அதனால் வந்துட்டு சாதனா வந்துட்டு டைட் பண்ணி கொடுத்தா.
முடிச்சா
ஒவ்வொரு டைம் வைக்கும்போது ரஞ்சித் அம்மா போன திருப்பு ஆட்டோமேட்டிக் கேஸ் யூஸ் பண்ணும்போது சித்தப்பா வந்துட்டு எனக்கு போட்டுட்டாங்க, எங்களுக்கு அப்போ தெரியாது அப்படின்ட்டு. அதனால் இந்த தடவை சாதனா ஃப்ரீயாக இருந்தனால வந்து சாதனா வந்துட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணுறா. முன்ன பழைய கண்ணாடி அடுப்பு வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. இந்த அடுப்பு வந்துட்டு கொஞ்சம் சின்னதாக இருக்குது. செட் பண்ணியாச்சு. இல்லை வேறு நான் மருதனை வச்சுருக்கேன் திருவிழானால, அதனால் மருதனை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னொரு கையிலையும் எப்போதும் நான் இப்படி தான் வைப்பேன். அதனால் இந்த தடவை இப்படி வச்சாச்சு. சாதனா வந்துட்டு அடுப்பு வந்து மஞ்சள் குங்குமம் ஃபஸ்ட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாதனா வந்து மஞ்சள் குங்குமம் வந்து அடுப்புக்கு வந்து வச்சிட்ருக்கா.
ஃபஸ்ட்டு வந்து நான் ஸ்டார் இது போட்டா
ஏன்னா அந்த மாதிரி விஷயம்லாம் வந்து சாதனா தான் செய்வா. அந்த சாமி பக்தி பூஜை இந்த மாதிரிலாம் வந்துட்டு சாதனா தான் அதில் செய்வாள். இதை வந்துட்டு சாதனா ஃபஸ்ட் டைம் போட முடியாமல் ஃபஸ்ட்டு போட்டு பார்த்துக்கிட்டு இருந்தா, எப்படி போடுறது அப்படி சொல்லிட்டு தெரியாமல். அப்புறம் போட்டுட்டா ஒரு வழியாக.
வாய்ஸ்
4 மூளை, இந்த மூளை அந்த மூளை. அப்புறம்
ஃபர்ஸ்ட் வைக்கிறோம்ல,
ம்
அவ்வளோதானா?
ம்
இதுல என்ன பண்ணணும்?
அதாச்சும் இப்படி விடு.
ஆ
ம்
அவ்வளோதானா?
ம்
கரெக்டாக லாவண்யா நான் காஃபி பருப்புலாம் வந்துருக்கு
ம்.
நான் போயிட்டு வாடி, கிளம்பிடுடி. கடவுளே நல்லபடியா வரணும். அடுப்பு எப்போ என்ன நல்லா எரியணும் சாமி. சாமி கும்பிட்டுக்கிறேன், நல்லா வரணும்னு. மூணாவதுல தான் வருமோ அப்படின்னு. ஃபயர். ம் கை தர கை தரங்க, சாமி கும்பிடுங்க சாமி.
சரி, எல்லாருக்கும் பால் பிடிக்காது, அதனால் டீ போட்டுடலான்றதுக்காக இஞ்சி தனியாக தட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் டீ ரெடி ஆகிடுச்சு. இப்போ ரெடி. ஃபஸ்ட் டைம் வாய்ஸ் இல்லாமல் நான் வந்துட்டு பேசிகிட்ருக்கேன். வேறு பாத்திரத்தில் சர்க்கரை, அதுக்கப்புறம் திருவிழா அப்படின்னாலே வந்துட்டு வீட்டுக்கு வீடு வந்து வாழை மரம் கட்டிடுவாங்க. மாங்குருத்து, நொங்கு, ஈச்ச மரம் இந்த மாதிரி எல்லாம் கட்டுவாங்க. அப்புறம் வந்து லைட் செட்டிங் தெரு ஃபுல்லாமே வந்துட்டு லைட் செட்டிங் பண்ணியிருக்காங்க. சரண் வந்துட்டு திருவிழா டைமுக்கு வந்தனால அன்றைக்கி நைட்லாம் ஃபுல்லாக வெளியிலலாம், அதனால் அவன் வந்து வெளியில் போகிறதுக்காக வந்துட்டு வெளியில் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கான். சாமி வந்துட்டு இப்போது வராது, சாமி வந்துட்டு ரொம்ப லேட்டாக தான் வரும். ஏன்னா ஃபஸ்ட் நாளுன்றனால அவங்க வந்து ஆற்றுக்கு போயிட்டு கரகம் பாலிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் சாமி வந்து கரகம் பாலிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வருவாங்க. நம்ம வீட்டு தான். ஆனால் வந்து லைட் வந்து போடலை, லைட் வந்து கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் லைட் போடலை. அப்போ வெளியில் வந்துட்டு பாய் விரிச்சு போட்டு உட்காந்துக்கிட்டு ஹாய் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா
இன்னைக்கு தான் வந்து திருவிழா வந்து ஃபஸ்ட் நாள்னு சொல்லியிருந்தேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து மரலாளிங்கெல்லாம் வந்துட்டு ஆற்றுக்கு போயிட்டு அங்கே கரகம் பாலிச்சிட்டு வருவாங்க. மணி வந்து 8:30 தான் ஆகுது. அதுங்களையும் நல்லா இருந்து திடீர்னு வந்து மழை பிடிச்சிச்சு பாருங்கள், எவ்வளோ மழைன்னு. இப்போ வந்து நைட்டு 8:30 மணி, 31ஆம் தேதி இன்னைக்கு லைட்லாம் வச்சுருக்காங்க. என்ன ஆகுதுன்னு தெரியல, ஏன்னா மழை வரனால எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. எல்லாமே வந்துட்டு கரண்ட்டு நல்ல வேளை. அதனாலே என்னமோ இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு லைட் சொல்லியிருந்தோம். ஆனால் அவங்க வந்து வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. கடைசியாக நல்ல மழைன்னா நான் ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கேன். ஏன்னா சாதனா கல்யாணத்துக்கு வந்துட்டு லைட்ஸ்லாம் போட்டு வந்து கரண்ட்டுனால மழைனால எல்லாம் வீணாக போயிடுச்சு. நல்ல மழை. ஆனால் திருவிழா டைமில் மழைன்னா கொஞ்சம் நச நசன்னு இருக்கும். நாளைக்கு தான் வந்து பால் குடம், அதனால் இன்னைக்கு கொஞ்சம் மழையாக இருக்குது. கொஞ்ச நேரம் மழையிலே எவ்வளோ மழை இருக்கு.
இப்போ வந்து மழை வரும்போது நான் எடுத்துகிட்ருக்கேன். இன்றைக்கி சாமி எத்தனை மணிக்கு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா விடிய காத்தால 4:30 மணி போல் தான் சாமி வந்துச்சு. ஏன்னா மழைனால. இதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து வீடியோ எடுக்கலை. நான் வந்துட்டு ஏன்னா தூங்கிட்டேன். ஏன்னா இது வந்து முந்தின நாள் வீடியோ வந்துட்டு சரி வாய்ஸ் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக நான் கொடுத்துட்ருக்கேன்.
ஆனால் வந்து லைட் போட்டு வந்து, ஆனால் மழை அன்னைக்குன்னு பார்த்து சரியான மழை. ஏன்னா சாமிங்கெல்லாம் கோவிலுக்கு போயிட்டு வரும்பொழுதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவிலே வந்து இன்னொரு கெஸ்ட் வந்திருக்காங்க.
பாம்பு.
அவங்க யாருங்கிறத பார்க்கலாம்.
ரொம்ப நாளாக வந்து எல்லோரும் கேட்டுட்டு இருந்தீங்க, எய்த்த வீட்டு பூவரசி அண்ணி எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பாருங்க பூவரசி அண்ணி பார்த்துக்கோங்க எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்க. இங்கே எப்பொழுதும் எல்லோரும் நைட்டிலே பார்ப்பாங்க. பாருங்க எங்கள் அண்ணி சாரியெல்லாம் கட்டியிருக்காங்க. ஏன்னா அண்ணி வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி வாடகைக்கு போயிட்டாங்க. அது இல்லாமல் ஒரு ஸ்கூலில் வந்துட்டு வேலை பார்க்குறாங்க. அண்ணி எவ்வளோ வருஷமாக வேலை பார்க்குறீங்க?
ஒரு வருஷத்துக்கு மேல.
ஒரு வருஷமாக வந்து வேலை பார்க்குறாங்க. அதனால் காலையில் போனான்னா சாயங்காலம் தான் வருவாங்க. அதனால் வந்துட்டு சரியாக வரதில்லை. இப்போ வந்துட்டு சரண் வந்து ஊர்லேருந்து வந்திருக்கான்னு சொன்னாங்களாங்க வேலை செய்கிற இடத்துல. கார்த்திகா அண்ணி சொல்லவும் சரணை பார்த்துட்டு அப்படியே விசாகனையும் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணி வந்து வந்துட்டாங்க. நான் அப்போ தான் சொன்னேன், சப்ஸ்கிரைபர் எல்லாம் வந்து ஒன்று கேட்டே இருந்தாங்க, நீ நம்ம வீட்டுக்கு எதிர்ப்புற வீட்டில் இருக்க பூவரசி அக்கா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டே இருந்தாங்கன்னே நான் வீடியோ எடுக்கிறேன்னே பாருங்க கை கட்டி எப்படி நின்றுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ நல்லா இருக்கீங்களா?
கேளு, எல்லாம் நல்லா இருக்கீங்களான்னு கேளு.
எங்கள் அண்ணியை பாருங்க எல்லாம்.
உங்களை நீ மறந்தாலும் உங்களை அவங்க மறக்கவே இல்லை.
ஆ ஆ
எப்ப வேணாலும் ஏன் அவங்க எங்கன்னு கேட்டுட்டே இருப்பாங்க.
தம்பி பிறந்து ரொம்ப நாள் கழித்து வந்து பார்த்துட்டு போனாங்க. நான் அப்போ வந்து வீடியோ எடுக்கவே இல்லை. இப்போ எல்லோரும் வந்து அண்ணியை காணான்னு கேட்டோடனே நான் வந்து எடுக்கிறேன். அப்பயும் வந்துட்டு பெரியவன் எத்தனாவது அண்ணி சொன்னீங்க?
10வது.
10வது போக போகிறான்.
10வது, 8வது.
சின்னவன் 8வது போக போகிறான். நல்லா பெரிய பசங்களாயிட்டாங்க. திருவிழா டைமில் தான் வந்து என்னை பார்த்துட்டு அவனுங்கெல்லாம் அங்கேருந்து வந்துட்டு அக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதனால் எங்கள் அண்ணியை பார்த்துக்கோங்க. தூரத்தில் இருக்கவங்க தான் நான் வீட்டுக்கும் சரியாக போக முடியல, வீடியோவும் எடுக்க முடியல. ஆனால் சரணையும் விசாகனையும் பார்க்குறதுக்காக இன்றைக்கி வந்து வந்துட்டாங்க. இப்போ வந்து உடனே சரணை பார்க்க வந்தோடனே சரணை அன்னைக்கு டீ போட்டு கொடு அப்படின்றான். ஏன்னா சரணை அன்னைக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். பிடிக்கும் தானே அண்ணி?
ஆ, ஓகே.
பிடிக்கும். அதனால் பார்க்க வந்திருக்காங்க. அதனால் நான் போய் டீ போட போகிறேன். சரி, அதனால் அப்படியே அண்ணியை மேலே வெளிச்சத்துலேயே நல்லா காட்டிடலாம் அப்படின்ட்டு வந்தேன். அவங்க டீ போட்டு கொடுத்தோன்னே போயிடுவாங்க. ஸ்கூலில் தானே நீ வேலை பார்க்குற?
ஆ.
ஓகே, வாங்க போகலாம். எங்கள் அண்ணி சிரிக்கிறாங்க. அண்ணியோட சிரிப்பை தான் எல்லாம் மிக்ஸ் பண்ணிப்பாங்க ரொம்ப.
அது கார்த்திகா பார்த்து என்னை பார்த்து சிரிக்குவான். குழிதான் எங்க அண்ணன் மயங்கிட்டாராட்டுக்கு, கன்னத்துல குழிய பார்த்துட்டு அப்படின்னு சொல்லுவான்.
அப்படிதான் போல. அதனால தான் சப்ஸ்கிரைபரும் அண்ணியை வந்து சேட்டில் பார்க்கும்போது எல்லாம் கமெண்ட் பண்ணுவாங்க. நான் வந்து திருவிழாக்கு வர சொல்ல போது அண்ணியை வந்து வீடியோ எடுத்து நான் காட்டுறேன். இப்போ நான் போய் டீ போடுறேன். எங்கள் அண்ணி சிரிக்கிறேன். பாய் சொல்ல நீ.
பாய்.
கை எப்படி இருக்கு? கை காட்டு நீ.
கையை கொஞ்சம் பரவாயில்ல இப்போ.
இல்லை சரி, ரொம்ப ஃபுல்லாக மூட முடியல, 1% கொஞ்சம் இதாக இருக்குது.
ஆனா இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
இதை வச்சு தான் ஆனால் வேலை பார்க்குறீங்க.
ஆனா இதுக்கு தக்க அவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சிருந்தா அதுக்கு தக்கன வேலை விடுவாங்க.
வேலை கொடுக்குறாங்க. சரி சரி, வாங்க போகலாம்ப்பா. ஒரு வருஷமாக வேலைக்கு போகிறாங்க. கொத்த நாள் வேலைக்கு போயிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து இங்கே பக்கத்துலேயே வந்து செல்லம்மாள்னு ஸ்கூல் இருக்கனால அங்கே வேலைக்கு போகிறாங்க. இப்போ நான் போய் டீ போட போகிறேன்.